நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, ரஜினிகாந்தோட கூலி திரைப்படத்துக்கு வந்து தமிழ்நாடு ரீதியில் வந்து டிக்கெட் விற்பனை வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து கிடச்சிருக்குதுங்க. அதாவது தமிழ்நாடு ரீதியில் வந்து முதல் 5 நாளைக்கான டிக்கெட் ஃபுல்லுமே வந்து விற்று தீர்த்ததாகவும், வேறு இருக்கிற ஸ்டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலுக்கு வந்து டிக்கெட் வந்து விற்பனை ஆகலைன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். வட இந்தியாவில் பொறுத்தவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா மந்தமான நிலையில் தாங்க டிக்கெட் விற்பனை வந்து நடைபெற்றிருக்குது. முதல் நாள் ஷோ வரைக்குமே வந்து முதல் நாள் முதல் காட்சி வரைக்குமே வந்து பெருசாக வந்து புக் ஆகலைன்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் நார்த் இந்தியன் ரீதியில் வந்து உங்களுக்கு அயன் முகர்ஜி இயக்கத்தில் 400 கோடி பட்ஜெட்டில் வந்து வார் 2 திரைப்படம் வந்து உருவாகுதுங்க. அதாவது ரித்திக் ரோஷன், ஜூனியர் என்டிஆர் இவருடைய நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து வெளியாகுதுங்க. முன்னதாக வந்து வார் 1 திரைப்படம் வந்து வெளியான நிலையில் வந்து தற்போதைக்கு வார் 2 திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படத்தில் வந்து முக்கியமான நடிகர்களாக வந்து ரித்திக் ரோஷனும் ஜூனியர் என்டிஆரும் கியாரா அத்வானி இந்த திரைப்படத்தில் வந்து முக்கியமான வேடத்தில் நடிச்சிருக்காங்க. ஹிந்தி ரீதியில் இந்த திரைப்படத்துக்கு வந்து அதிக ரெஸ்பான்ஸ் வந்து தற்போதைக்கு இருக்கிறனால வந்து இந்த திரைப்படத்துக்கான தற்போதைக்கு கூலி திரைப்படத்துக்கான டிக்கெட் விற்பனை வந்து ரொம்பவுமே வந்து மந்தமாக தாங்க போய் கொண்டு வருது. இந்த திரைப்படம் வந்து 2 மணி நேரம் 53 நிமிடம் இந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரெண்டுமே வந்து ஒரே நாள் தாங்க வெளியாக இருப்பதாக வந்து படக்குழு வந்து அறிவிப்பு வந்து முன்னதாக வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஹிந்தியில் வந்து வார் 2 திரைப்படத்துக்கு வந்து ஃபெஸ்டிவல் மாதிரி அவங்க கொண்டாடப்படுற நிலையில் வந்து தற்போதைக்கு உங்களுக்கு தென் இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா மலையாளம், கன்னடம், தெலுங்கு, தமிழ்நாடு இந்த 4 ஸ்டேட்டில் வந்து பெரிய லெவலுக்கு வந்து கொண்டாடப்படுற திரைப்படமாக வந்து ஆகஸ்ட் 14 வந்து கூலி திரைப்படம் வந்து அமையுதுங்க. லோகேஷ் கனகராஜோடைய பிரம்மாண்டமான இயக்கத்தில் ரஜினிகாந்த், நாகார்ஜுனா, சௌபின் சாகிர், உபேந்திரா, ஸ்ருதிஹாசன், சத்யராஜ், அமீர்கான் இவங்களோட முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. கலாநிதி மாறனுடைய தயாரிப்பில் அனிருத் ரவிச்சந்திரனுடைய இசையமைப்பில் தாங்க இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குது. இந்த திரைப்படத்தோட முதுகெலும்பே வந்து அவருடைய இசையமைப்பு தாங்க நம்ம ஒரு பக்கம் வந்து சொல்லி ஆகணும். இந்த திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 2 மணி நேரம் 50 நிமிடம் இந்த திரைப்படத்தோட டியூரேஷன் கொடுத்துருக்காங்க. கூலி திரைப்படத்துக்கும் வார் திரைப்படத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா, வார் 1 திரைப்படம் வந்து 2010 வார்னு சொல்கிற கான்செப்டில் 2019ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வெளியாயிருந்துங்க. 170 கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து 480 கோடி வரைக்கும் பட்ஜெட் சாதனை வந்து வசூல் சாதனை புரிஞ்சுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியுங்க. அந்த ரீதியில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் சைடில் வந்து வார் 2 திரைப்படத்துக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கப்பட்டிருக்குங்க. ட்ரெய்லர் முதல் எல்லாத்துக்குமே வந்து அந்த வகையில் வந்து நீங்கள் பார்க்கும்போது கூலி திரைப்படம் வந்து உங்களுக்கு சவுத் திரைப்படமாக இருக்கிறனால வந்து நார்த்தில் வந்து பெரிய லெவலுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கப்படாததாங்க இந்த டிக்கெட்டுக்கான மந்தமான லெவல் நம்ம சொல்லி ஆகணும். என்னதான் இருந்தாலுமே வந்து 400 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட கூலி திரைப்படம் வந்து 1000 கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரியும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுதுங்க. குறைந்தபட்சம் 750 கோடி ரூபாயாவது வசூல் சாதனை புரியும்னு சொல்லிட்டு படக்குழு வந்து நம்பிக்கை வச்சுருக்காங்க. அந்த நம்பிக்கை வந்து வீண் போகுதா இல்லையான்னு வந்து நம்ம பார்த்தா தாங்க தெரியும். கூலி திரைப்படத்துக்கு வந்து யாரெல்லாம் டிக்கெட் எடுத்து அந்த திரைப்படத்தை வந்து பார்க்குறதுக்கு ஆவலாக இருக்குங்க அவங்க எல்லாம் வந்து கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க இந்த படம் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு.